ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆகஸ்ட் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் மூவாயிரம் ரூபாய் அப்படிங்கிற வருடாந்திர பாஸை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த பாஸை வந்து எப்படி நம்ம வாங்குறது அப்படிங்கிறத ஒரு டெமோ வீடியோ மூலியமா நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம். நீங்க வருஷத்துக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு மேல நேஷனல் ஹைவே டோல் பூத்துல செலவழிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மூவாயிரம் ரூபாய் அப்படிங்கிற பாஸ் வந்து நிறைய பணத்தை மிச்சம் பண்ணி தரும். ஸோ இந்த ஆனுவல் பாஸை எடுக்கிறதுக்கு எல்லா வெஹிக்கிளுமே எலிஜிபிளா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா வெஹிக்கிளாலையும் இதை வந்து எடுக்க முடியாது. தனிநபர் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய கார், ஜீப், வேன் இந்த மூணு கேட்டகரியில இருக்கக்கூடிய வெஹிக்கல்ஸால தான் இந்த ஆனுவல் பாஸுக்கு அப்ளை பண்ண முடியும். இதை தவிர்த்து வணிக பயன்பாட்டில் இருக்கக்கூடிய வாகனங்கள், அதே போல பொது பயன்பாட்டில் இருக்கக்கூடிய வாகனங்கள், அதை தவிர்த்து மற்ற கேட்டகரியில் இருக்கக்கூடிய எந்த வாகனங்களாலையும் இந்த ஆனுவல் பாஸை வந்து எடுக்க முடியாது. ஒன்ஸ் நீங்க இந்த பாஸை வாங்கிட்டீங்க அப்படின்னா இதனுடைய வேலிடிட்டி ஒரு வருஷம். இந்த ஒரு வருஷத்துக்கு உள்ளாக நீங்க வந்து நேஷனல் ஹைவே மற்றும் எக்ஸ்பிரஸ் ஹைவேல உள்ள இருநூறு சுங்கச்சாவடிகளை கடக்க முடியும். அதாவது இதை வந்து இருநூறு ட்ரிப்ஸ், அதாவது இருநூறு முறை சுங்கச்சாவடிகளை கடக்க முடியும் அப்படின்னு நீங்க வந்து புரிஞ்சுக்கலாம். இந்த பிளான் ஆக்டிவேட் ஆனதுல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க இருநூறு ட்ரிப்ஸை வந்து பயன்படுத்திக்கணும். அப்படி நீங்க பயன்படுத்தாம விட்டுட்டீங்கன்னா அந்த ஒரு வருஷ காலத்தை தாண்டினதுக்கு அப்புறம் இந்த ஆனுவல் பாஸினுடைய வேலிடிட்டி வந்து எக்ஸ்பைரி ஆயிரும். அதே போல நீங்க ஒரு வருஷ காலகட்டத்துக்குள்ள இந்த இருநூறு ட்ரிப்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமும் இந்த ஆனுவல் பாஸினுடைய வேலிடிட்டி வந்து முடிஞ்சிரும். இந்த பாஸை வந்து ரொம்ப முக்கியமா தேசிய நெடுஞ்சாலை மற்றும் தேசிய விரைவு சாலையில மட்டும்தான் உங்களால பயன்படுத்த முடியும். இதை தவிர்த்து நீங்க மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள், அதே போல பார்க்கிங் லாட்ல இருக்கக்கூடிய டோல் பூத்துல இதை உங்களால பயன்படுத்த முடியாது. இது போக மற்ற எந்த விதமான சுங்கச்சாவடிகள்லையும் உங்களால இந்த ஆனுவல் பாஸை வந்து பயன்படுத்த முடியாது. இன்கேஸ் நீங்க பார்க்கிங் லாட்ல ஃபாஸ்டேக்கை பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபாஸ்டேக் வேலெட்ல அமௌண்ட் இருக்கும். ஸோ அந்த வேலெட்ல இருந்து தான் உங்களுக்கு அமௌண்ட் அப்படிங்கிறத கழிச்சுப்பாங்க. இந்த பாஸுக்கு வந்து நம்ம புதிய ஃபாஸ்டேக் வாங்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா புதிய ஃபாஸ்டேக் வாங்க தேவையில்ல. ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஃபாஸ்டேக்லயே இந்த திட்டத்தை நம்ம வந்து செயல்படுத்திக்கலாம். அதே போல நீங்க வச்சிருக்கக்கூடிய ஃபாஸ்டேக் வந்து நீங்க ப்ராப்பரா கேஒய்சி பண்ணியிருக்கணும். இது போக நீங்க வந்து சேசிஸ் நம்பர்ல ஒருவேளை ஃபாஸ்டேக் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வெஹிக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து நீங்க ஃபாஸ்டேக்ல அப்டேட் பண்ணிக்கணும். அப்பதான் உங்களால இந்த ஆனுவல் பாஸை பெற முடியும். சரி வாங்க, இப்ப வந்து இந்த வருடாந்திர பாஸை ராஜ்மார்க் யாத்ரா அப்படிங்கிற மொபைல் ஆப் மூலியமா நம்ம வந்து எப்படி அப்ளை பண்ணி பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய மொபைலை ஓபன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மொபைல்ல மெனுவை ஓபன் பண்ணிக்கோங்க. மெனு ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் பிளே ஸ்டோர் அப்படின்னு வந்து டைப் பண்ணுங்க. ஸோ பிளேன்னு டைப் பண்றப்பயே உங்களுக்கு கூகுளினுடைய பிளே ஸ்டோர் வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து அந்த பிளே ஸ்டோரை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி உள்ள போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு கீழே சர்ச் ஐக்கான் இருக்கும். ஸோ அந்த சர்ச் ஐக்கானை வந்து நீங்க இப்போ கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க வந்து கீபோர்ட்ல ராஜ்மார்க் யாத்ரா அப்படின்றத டைப் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு ராஜ்மார்க் யாத்ரா வந்துடும். அதுக்கு பக்கத்துல இன்ஸ்டால் இருக்கும், நீங்க இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஓப்பன் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க.
இப்போ வந்து உங்களுக்கு ராஜ்மார்க் யாத்ராவுடைய ஆப் வந்து ஓப்பன் ஆகுது, வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து லாகின் வந்து கேட்குது. ஸோ லாகின் பண்றது நம்ம மொபைல் நம்பர் மூலியமாவே லாகின் பண்ணிக்கலாம். இப்போ என்னுடைய மொபைல் நம்பரை வந்து நான் கொடுத்துக்கிறேன். இப்போ நான் கொடுத்த நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இங்க இருக்கக்கூடிய அந்த நாலு பாக்ஸ்ல நம்ம வந்து என்டர் பண்ணிக்கலாம். இப்போ நான் நாலு டிஜிட்டையும் கொடுத்து உள்ள போனதுக்கு அப்புறம் ராஜ்மார்க் யாத்ரால இருந்து எனக்கு நோட்டிபிகேஷன்ஸ் அனுப்பட்டுமா அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ அதுக்கு வந்து நான் அலோ கொடுத்துக்கிறேன். அதே போல பர்மிஷன் ரெக்வஸ்ட் கேட்கும், அதுக்கும் நீங்க வந்து ஓகே கொடுத்துக்கோங்க. உங்களுடைய லொகேஷனுக்கு பர்மிஷன் கேட்குது. ஸோ இந்த இடத்துல நீங்க வந்து வைல் யூசிங் the app வந்து கொடுத்துக்கலாம். இப்போ என்னுடைய லாங்குவேஜை வந்து நான் செலக்ட் பண்ண வேண்டியிருக்கும். நான் இங்கிலீஷ் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ராஜ்மார்க் யாத்ராவுடைய ஹோம் பேஜுக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இந்த ஹோம் பேஜ்லயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஆனுவல் பாஸ் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஆனுவல் பாஸ் உள்ள போய் தான் நம்ம வந்து அப்ளை பண்ண போறோம். இப்போ நான் ஆனுவல் பாஸ் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஆனுவல் பாஸ் சம்பந்தப்பட்ட நான் சொன்ன தகவல் உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா படிச்சு பாருங்க. படிச்சுட்டு நீங்க நெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை வந்து கொடுங்க. இப்போ வந்து my bosses அப்படிங்கிற ஒரு பேஜுக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்துல நீங்க நோட் பண்ணீங்க அப்படின்னா புக்கிங் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறதா அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஆனுவல் பாஸை வந்து நம்ம அப்ளை பண்றதுக்காக ஆக்டிவேட் அப்படிங்கிற ஒரு பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த பட்டனை நம்ம கிளிக் பண்ணிக்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஆனுவல் பாஸ் எடுக்கிறதுக்கு என்னென்ன தகவல் தேவைப்படும் அப்படிங்கிறத பத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நீங்க கீழே கெட் ஸ்டார்ட் அப்படின்றத கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்திருக்க பேஜில் தான் நம்மளுடைய வெஹிக்கல் நம்பர் என்னவோ அதை வந்து கொடுக்கணும். ஸோ இப்போ நான் என்னுடைய வெஹிக்கல் நம்பரை கொடுத்துக்கிறேன். கொடுத்து முடிச்ச பின்னாடி கீழே வந்து கெட் பாஸ் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் your vehicle is eligible அப்படின்னு வந்து பேஜ் வந்திருக்கு. ஸோ அதில் கீழே வந்தீங்கன்னா உங்களுடைய வெஹிக்கலினுடைய இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், உங்களுடைய FASTag ஐடி, அதே போல் உங்களுடைய கார் ஜீப் அந்த கேட்டகரியில் வருது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் டேக்னுடைய ஸ்டேட்டஸ் வந்து ஆக்டிவ்ல இருக்குது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு கீழேயே வேலிடேட் அப்படிங்கிற ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய ஸ்டெப்ல வந்து நம்ம ஓடிபி வெரிஃபிகேஷன் பண்ண வேண்டியிருக்கும்.
உங்களுடைய FASTag எந்த மொபைல் நம்பர் கூட ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அந்த நம்பரை இங்க கொடுக்கணும். இந்த இடத்துல நான் ஆரம்பத்தில் ஓடிபி கோசரம் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்தேன். அந்த மொபைல் நம்பர் இங்க காமிச்சிருக்காங்க. நான் ஃபாஸ்டேக்கும் அதே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கறனால அப்படியே வந்து ப்ரொசீட் கொடுக்குறேன். இன்கேஸ் உங்களுடைய நம்பர் வேற FASTag கூட ரெஜிஸ்டர் ஆகியிருந்தா யூஸ் ஏ டிஃப்ரெண்ட் நம்பர் அப்படிங்கிற செகண்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருக்கு வர ஓடிபியை கொடுத்து நீங்க ப்ரொசீட் பண்ண வேண்டியிருக்கும்.
கொடுத்துட்டு கீழே ப்ரொசீட் அப்படிங்கிற ஒரு பட்டன் வந்து இருக்கு. ஸோ அந்த ப்ரொசீட் பட்டனை நான் கொடுக்குறேன். இப்போ வந்து நான் கம்ப்ளீட் பேமெண்ட் அப்படிங்கிற மூணாவது ஸ்டெப்புக்கு வந்திருக்கேன். ஸோ இந்த இடத்துல நீங்க கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை நீங்க டிக் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டிக் பண்றதுக்கான பட்டன் வந்து உங்களுக்கு பக்கத்துலேயே கொடுத்துருப்பாங்க. அது ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்கன்னா செலக்ட் ஆயிடும். செலக்ட் ஆன பின்னாடி உங்களுக்கு கீழே வந்தீங்கன்னா டோட்டல் பேயபிள் ஃபீ நீங்க எவ்வளோ பே பண்ணணும் அப்படிங்கிறத மூவாயிரம்ன்றதை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் டு பேமெண்ட் அப்படிங்கிற அந்த பட்டன் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து கொஞ்ச நேரம் லோட் ஆகும், நீங்க வந்து வெயிட் பண்ணுங்க. இப்போ மீண்டும் உங்களுக்கு என்ஹெச்ஏஐலேருந்து டோட்டல் அமௌண்ட் மூவாயிரம் ரூபாய் பே பண்ணணும் அப்படிங்கிறது ஸ்க்ரீனில் வந்திருக்கும். ஸோ அதுக்கு கீழே வந்து கான்டாக்ட் டீடைல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கான்டாக்ட் டீடைல்ஸில் வந்து மொபைல் நம்பரும் இமெயில் ஐடி கொடுக்க வேண்டியிருக்கும். இமெயில் ஐடி விருப்பப்பட்டா கொடுக்கலாம், இல்லைனா விட்டுறலாம். நான் வந்து மொபைல் நம்பர் அதுக்கப்புறம் இமெயில் ஐடி ரெண்டையுமே கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கொடுக்குறேன். இப்போ வந்து நீங்க பேமெண்ட் ஆப்ஷனுக்கு வந்திருக்கீங்க. இந்த இடத்துல உங்களால யூபிஐ, அதுக்கப்புறம் டெபிட் கார்டு, கிரெடிட் கார்ட்ஸ், அது போக நெட் பேங்கிங், இந்த மூணு விதத்துல உங்களால இந்த மூவாயிரம் ரூபாயை பே பண்ண முடியும். நான் வந்து யூபிஐன்னு இருக்கு இல்லைங்களா, அது மூலியமா செலுத்த போறேன். அதனால யூபிஐ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்திருக்க பேஜ்ல நம்மளுடைய யூபிஐ ஐடியை வந்து நம்ம என்டர் பண்ணணும். நான் வந்து கூகுள் பே பயன்படுத்துறேன். ஸோ அதனால நான் கூகுள் பேவை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம கூகுள் பேல யூபிஐ ஐடியை எடுக்க போறோம். ஸோ கூகுள் பேவுடைய அந்த ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரைட் சைடில் டாப்ல நம்மளுடைய ப்ரொஃபைல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கலாம். அதை கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா தெரியும் யூபிஐ ஐடி அப்படின்னு ஒன்று இருக்கும். அதுல வந்து உங்களுடைய யூபிஐ ஐடி இருக்கும். ஸோ அந்த ஐடியை வந்து நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் நம்ம ராஜ்மார்க் யாத்ரா ஆப்புக்கு வரலாம். ஸோ அந்த ஆப்ல நம்ம எந்த இடத்துல விட்டோம்னா யூபிஐ ஐடியை தெரிஞ்சுக்கிட்டு வரதுக்காக அந்த இடத்துல விட்டோம். ஸோ அந்த இடத்துல வந்து நீங்க ஜிபேல நோட் பண்ணா அந்த யூபிஐ ஐடியை இந்த இடத்துல என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கீழே வந்து உங்களுக்கு கண்டினியூ அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்க. இப்போ வந்து டோட்டல் சார்ஜஸ் மூவாயிரம் அப்படின்னு காமிக்கும். ஸோ அதுலயே நீங்க வந்து கீழே கண்டினியூ அண்ட் பே அப்படின்னு பட்டன் இருக்கும், அதை கொடுங்க. இப்போ வந்து நீங்க மீண்டும் கூகுள் பேக்கு போங்க. ஸோ கூகுள் பேல வந்து மூவாயிரம் ரூபாய் அப்படிங்கிற பேமெண்ட் ரெக்வஸ்ட் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ அந்த பேமெண்ட்டை வந்து நீங்க பே பண்ணுங்க. நீங்க கூகுள் பேல வந்து மூவாயிரம் ரூபாய் பே பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ராஜ்மார்க் யாத்ரா ஆப்புக்கு வாங்க. ஸோ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் சக்சஸ்ஃபுல் அப்படின்னு வந்திருக்கும். அதுக்கப்புறம் நீங்க எதுவுமே கிளிக் பண்ண தேவையில்ல, பேமெண்ட் சக்சஸ்ஃபுல் அப்படின்னு இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிற அந்த பேஜுக்கு வந்திருக்கும். இதுக்கு கீழே நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், thank you annual pass for vehicle, என்ன நம்பர் கொடுத்தோமோ அந்த நம்பர், அதுக்கு கீழே அது வந்து இஷ்யூ பண்ணப்பட்டிருக்குது அப்படின்ற அந்த டீட்டெயில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ரெசிப்ட் அப்படின்னு வந்திருக்கும். ஸோ அந்த டவுன்லோட் ரெசிப்டை வந்து நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்க பே பண்ணதுக்கான ரெசிப்ட் வந்து டவுன்லோட் ஆயிடும். ஸோ அது வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்ல இருக்கும். அதில் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்க என்ஹெச்ஏஐக்கு பே பண்ணியிருக்கீங்க, அதே போல சக்சஸ்ஃபுல்லாக பேமெண்ட் பண்ணிட்டீங்க, அதனுடைய ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் டேட் என்னைக்கு அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா பேமெண்ட் மெத்தட் வந்து நான் யூபிஐ மூலியமா பண்ணியிருக்கிறனால யூபிஐ அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே அமௌண்ட் வந்து மூவாயிரம் ரூபாய் பே பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த ஆனுவல் பாஸ்னுடைய ஐடி என்ன அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா வெஹிக்கல் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஃபாஸ்டேக்னுடைய ஐடி அதுக்கு அடுத்ததா கொடுத்துருக்காங்க.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எந்த பேங்க் வந்து நம்மளுக்கு இஷ்யூ பண்ணியிருக்காங்க, நம்ம FASTag வந்து எந்த பேங்கோட டைப் பண்ணியிருக்காங்களோ அவங்க தான் வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அடுத்ததா ரெஜிஸ்டர்டு ஃபோன் நம்பர் வந்து நம்ம கடைசியா என்ன கொடுத்தோமோ அந்த ரெஜிஸ்டர்ட் ஃபோன் நம்பர் இருக்கும். இந்த பாஸ் வந்து எப்போ எக்ஸ்பைரி ஆகும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமாக இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு வந்து இந்த பாஸுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த தேதி வரைக்கும் இந்த பாஸுக்கு வேலிடிட்டி இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே நம்ம எத்தனை டோலை கிராஸ் பண்ண முடியும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இருநூறு அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ திரும்ப நம்ம வந்து பேக் வந்துட்டு கண்டினியூ அப்படின்ற பட்டனை கொடுக்கலாம். இப்போ நம்மளுக்கு கங்க்ராச்சுலேஷன் மெசேஜ் வந்திருக்கும். அதுல வந்து your annual pass has been successfully booked அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வந்து நம்ம ஆனுவல் பாஸை எப்படி ரெஜிஸ்டர் பண்றது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராஜ்மார்க் யாத்ரா ஆப்ல வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, அதே போல நீங்க பேமெண்ட் பண்றப்ப அதுல ஏதாவது சிக்கல் இருக்குது அப்படின்னா ராஜ்மார்க் யாத்ராவுடைய கான்டாக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல ஒன் ஜீரோ த்ரீ த்ரீ அப்படிங்கிறத அவங்களுடைய ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதற்கு நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அதே போல அவங்களுடைய சப்போர்ட் இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, support at FASTag pass dot com அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது போக வந்து உங்களுக்கு ராஜ்மார்க் யாத்ரா ஆப்லயே சேட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சேட்ல போய் நீங்க சேட் பண்ணி உங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வருடாந்திர பாஸ்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு, அதே போல FASTag ரிலேட்டடா வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா eight zero nine five nine six two zero two zero அப்படிங்கிற எங்களைய வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். இது போக உங்களுக்கு புதிய ஃபாஸ்டேக்லாம் தேவை அப்படின்னாலுமே கூட எங்களையே கான்டாக்ட் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல வந்து நான் அதுக்கான நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நம்பரை பார்த்துட்டு எங்களை நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாராவது இந்த ஆனுவல் பாஸ் வந்து எடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.